Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு கத்தரிக்காய் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கத்திரிக்காயில் நம்ம ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் இந்த மாதிரி நல்லா பருத்த கத்திரிக்காயாக எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதுக்கு முதல்ல ஒரு மிக்சர் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 3/4 ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு 1.5 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, உப்பு. இந்த மிக்சருக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விடலாம். நல்லா இதை நல்லா கலந்து விட்டாச்சு. நம்மளுடைய ஸ்டஃபிங் பவுடர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காயை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி தொடச்சி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கத்திரிக்காயில் அப்படியே கீரல் போட வேண்டியதுதான். வெளியில் கட் ஆகாமல் கிராஸில் இப்படி ஒரு அப்படியே கீறி விடலாம். அப்போ தான் நம்மளுடைய ஸ்டஃபிங் இதுக்குள்ளே போகும். அதுக்காக இந்த மாதிரி கீரல் போட்டுக்கலாம். இது அடுத்த பீஸையும் இந்த மாதிரி பண்ணியாச்சு. நம்ம இதுக்குள்ளே நம்ம ஃபில் பண்ணிடலாம். இது மாதிரி எல்லா கட்டிங்ஸ்லேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். உள்ள வரைக்கும் போகணும். இந்த மாதிரி நான் இன்றைக்கி ரெண்டே ரெண்டு கத்திரிக்காயில் மட்டும்தான் நம்ம ஸ்டஃபிங் போட்டு ஒரு கத்தரிக்காய் கிரேவி பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் இல்லை கத்திரிக்காய் காரக்குழம்பு புளிக்குழம்பு தானே சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அழகாக அதுக்குள்ளே போய் செட்டில் ஆகிக்கும். கரெக்டாக எல்லா லைன்லேயுமே அப்படியே போய் அதை உள்ளே லோட் ஆகிக்கும். நம்ம எடுத்த அளவுக்கு 2 கத்திரிக்காயும் நல்லா ஃபில் பண்ணியாச்சு. மீதி கொஞ்சம் இருக்குது. இதை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். நம்ம கிரேவி செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாங்க, பேன் வச்சாச்சு. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் சூடாகட்டும். நம்ம இந்த கத்திரிக்காயை உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சூடான உடனே இந்த எண்ணெயை அப்படியே லேசாக தெளித்து விடுங்க. இப்போ மசாலா உதிராமல் அப்படியே கரெக்டாக வந்துடும். பார்க்குறக்கே சூப்பராக இருக்கும். நல்லா வேகிறதுக்கு அப்படியே நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்படியே பெரட்டி விடலாம். நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். முட்டை கத்திரிக்காயெல்லாம் நம்ம செய்வோம்ல, அந்த மாதிரி இப்படி வந்திருக்கு பாருங்கள். எல்லா பக்கமும் இந்த ஈவனாக அந்த ஹீட்டு படுற மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே கத்திரிக்காய் நல்லா வெந்து சுருங்கி வருது பாருங்கள். நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இதை ஒரு பக்கம் இறக்கி வச்சிடலாம். இப்போ கிரேவி தாளிச்சு விட்டுருக்கேன். வேறு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். 1/2 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். பொரியட்டும். கடுகு சீரகம் பொரியுது. நம்ம கருவேப்பிலையும் இதுக்குள்ளே இது போல் பிச்சு சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நான் 2 மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன், உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தகுந்த அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், 3/4 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா போட்டு நல்லா கலந்து விடலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் பெப்பர். நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, அதில் மீதி இருந்ததில்ல அந்த மசாலாவும் இதில் சேர்த்துக்கலாம். சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கொதி வரட்டும். நம்மளுடைய கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நம்ம பேனை அப்படியே வச்சுட்டு ஒரு நிமிஷம் சூடாகட்டும். நம்ம இதை அப்படியே இதில் போட்டுடலாம். இதை அப்படியே பரட்டி விடலாம். பாருங்கள், இதில் வெங்காயம் தக்காளி மாதிரி வெங்காயத்தையும் நீங்கள் அரைச்சி போட்டும் கிரேவி பண்ணலாம். நான் கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக, மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கட்டுமேன்ட்டு வெங்காயத்தை எப்படி சேர்த்துருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. 2 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக விடலாம். மூடி வைக்கும்போது அப்படியே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்காக மறுபடியும் ஒரு முறை இப்படி பரட்டி போட்டுட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆகிருக்கு. பாருங்கள், நம்மளுடைய கத்திரிக்காய் கிரேவியோட டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்ட்டு. எவ்வளோ ஸ்பைஸியாக செம்ம டேஸ்ட்டாக அப்படி இருக்குது. சாப்பிட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க இதை நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இதோட டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். வா, சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்மளுடைய கத்திரிக்காய் கிரேவியில் பாருங்கள், கத்திரிக்காய் எவ்வளோ செமையாக குக் ஆகிருக்கு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம எண்ணெய் கத்திரிக்காய், காரக்குழம்பு, புளிக்குழம்பு, கத்திரிக்காய் சுட்ட சட்னி எல்லா வெரைட்டியும் சாப்பிட்ருக்கோம். பட் பாருங்கள், இதோட டெக்ஸ்சரு, இதோட இது நம்ம வந்து சப்பாத்திக்கு சாப்பிடலாம், சாதத்துக்கு அருமையாக இருக்கும். ஒரு தயிர் சாதம் வச்சுட்டு கத்திரிக்காய் கிரேவி பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே போல் அளவுகளோடு உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thanks for subscribing, thanks for வாட்சிங்.